ஆணின் ஜாதகத்தில் துலா ராசியில் சுக்கிரன் இருந்தால் அவருக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பார் என்று பார்ப்போம். அவர் அழகி, அலங்கார பிரியை, நகைகள் மீது நாட்டம் கொண்டவர், எதையும் சீர்தூக்கி பார்க்கும் ஆற்றல் கொண்டவர், அவசரமாக முடிவு முடிவுகளை எடுக்காதவர், திருமணத்திற்கு பிறகு அடிக்கடி தாய் வீடு செல்லுபவர் அல்லது தாய் வீட்டிலேயே தங்கிவிடுவார் அல்லது தாய் வீட்டுக்கு பக்கத்திலாவது குடியிருக்க முயற்சி செய்வார். உறவினர், நண்பர் என யார் வீட்டுக்கும் செல்லாதவர், யாராயிருந்தாலும் தன்னை வந்து பார்க்கட்டும் என்று நினைப்பவர், தன்னுடைய வீட்டை அழகாக வைத்திருப்பவர், விருந்தோம்பல் பண்பு கொஞ்சமும் இல்லாதவர், வீட்டோடு மாப்பிள்ளையாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்துபவர், மனைவி இருக்கும் வீட்டில் வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருக்கும். இந்த ஜாதகியின் பிறந்த ஊருக்கு மேற்கு ஜாத ஜாதகியின் பிறந்த ஊர் ஜாதகனின் பிறந்த ஊருக்கு மேற்கு திசையில் இருக்கும். கிழக்கு மேற்காக தெரு இருக்கும். தலைவாசல் தெற்கு பக்கம் இருக்கும். மனைவியின் வீட்டின் அருகில் கடை இருக்கலாம் அல்லது கடைத்தெரு மனைவி கடைத்தெருவில் மனைவியின் வீடு இருக்கும்.